அன்பே தெய்வம். நமது உடம்பில் கழிவுகள் தேங்குவதுதான் வியாதி, கழிவுகளை நீக்குவதுதான் வைத்தியம். அதிலும் ஐந்து விதமான கழிவுகள் தேங்குகிறது, பஞ்சபூத கழிவுகள். அப்போ பஞ்ச சுத்தி அப்படிங்கிற நமது உடம்பில் தேங்கி உள்ள ஐந்து விதமான கழிவுகளை எப்படி வெளியேற்றுவது அப்படிங்கிற அந்த பயிற்சியை, அந்த சிகிச்சையை, அந்த முறைகளை உங்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்காக ஆழியாரில் மாதா மாதம் இரண்டு நாள் நேரடி விருப்பத்தொகை வகுப்பு நடந்துட்டு இருக்குதுங்க. ஜனவரி மாதம் இருபத்தேழு இருபத்தெட்டு சனி ஞாயிறில் நேரடி வகுப்புங்க நடக்குது. வாங்க, கலந்துக்கங்க. இனிமா கொடுக்கறது, வாழை இலை குலை, மண் குளியல், இது போன்ற இந்த விரதம் இருக்கிறது சம்பந்தப்பட்ட, அதாவது கழிவுகளை நீக்குவதற்கான அனைத்து விஷயங்களையும் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கப்படும். விருப்பத்தொகை வகுப்பு அப்படின்னு என்னன்னா, இந்த வகுப்புக்கு குறிப்பிட்ட கட்டணம் இல்லை. உங்கள் விருப்பப்படி நீங்கள் பணம் செலுத்தலாம். இரண்டு நாட்கள் தங்கி உணவு, தேநீர், தங்குவதற்கு பயிற்சி எல்லாமே விருப்பத்தொகைங்க. மாதம் மாதம் நடக்குதுங்க. ஏதாவது ஒரு மாதம் நீங்கள் பதிவு பண்ணிட்டு வாங்க. ஜனவரி மாதம் இருபத்தேழு இருபத்தெட்டு பொள்ளாச்சி பக்கத்தில் ஆழியாரில் நிஸ்தை அப்படிங்கிற இடத்துல நடக்குதுங்க. இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு தொகுத்து வழங்குபவர் திரு ஜானி கண்ணன் அவர்கள். இந்த வகுப்பில் நான் இருக்க மாட்டேங்க. ஜானி கண்ணன் அப்படிங்கிறவர் உங்களுக்கு தொகுத்து வழங்குவார். அருமையான ஒரு வகுப்பு, விருப்பத்தொகை வகுப்பு. தயவு செய்து வாய்ப்பு இருக்கும்போது ஏதாவது ஒரு மாதம் கலந்து கொள்ளுங்கள். இந்த வகுப்புக்கு வரதா இருந்ததுன்னா புக் பண்ணிட்டு வரணும், பதிவு பண்ணிட்டு வரணும். Anatomic therapy dot O R G அப்படிங்கிற வெப்சைட்டில் ஈவெண்ட் பேஜில் போய் ஆன்லைனில் பதிவு செஞ்சுட்டு தயவு செய்து வாங்க. இந்த ஆன்லைனில் பதிவு செய்ய தெரியாதவங்க மட்டும் double eight seven zero triple six nine double six அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பதிவு பண்ணிட்டு வாங்க. பஞ்ச சுத்தி கிரியா நேரடி இரண்டு நாள் விருப்பத்தொகை வகுப்பு கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இப்படிக்கு healer baskar.